கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் அன்புக்குரிய நேய சொந்தங்களே, உறவுகளே. காலதரிசனம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் இந்த நேரம் அதிலே நாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. நியாயமான கருத்துக்கள் அடங்கிய பார்வையை நடு நிலவரத்தோடு நாங்கள் தருகின்ற ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் காலதரிசனம் என்பது நீங்கள் அறிந்தது ஒரு விடயம். ஆகவே பொதுவான நிலவரங்களை பொது பார்வையினூடாக, அதாவது நடுநிலைமை பார்வையூடாக நாங்கள் அலசுகின்றோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய கால தரிசனத்துக்குள் நுழைவோம் நாம். அரச நிர்வாகத்தின் நோக்கமெல்லாம் பொதுமக்களுக்கு உதவுவதே, அதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. இருந்தும் நோக்கம் மறக்கப்பட்டு அரசு பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக நிறுவப்பட்ட அமைப்பாக அரசு நிர்வாகம் மாறி வருகிறது. இதை நினைக்கும் போது கவலையாக இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமங்களையும் அலைச்சல்களையும் அனுபவிக்கின்றனர். இதற்கு பலவற்றை உதாரணமாக நாங்கள் வைக்க முடியும். பொதுவில் இதிலேதான் முக்கியமான விடயம் இருக்கிறது. பொதுவில் புதன்கிழமை பொதுமக்கள் சந்திப்புக்காக ஒதுக்கப்பட்ட நாள். புதன்கிழமை பொதுமக்கள் சந்திப்புக்காக ஒதுக்கப்பட்ட நாள். இது இலங்கை முழுமைக்கும் பொருந்தும். பொதுமக்கள் தமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்பில் அரச நிர்வாகத்துடன் கதைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நாளாக புதன்கிழமை அமைகின்ற போதிலும், அன்றைய நாளில் கூட்டம் மற்றும் அரச அதிகாரிகளுடனான கலந்துரையாடல்கள் என்பவற்றை நடத்தும் போது பொதுமக்கள் சந்திப்பு நடைபெறாமல் போகிறது. பொதுமக்கள் சந்திப்பு நடைபெறாமல் போகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் அரச அலுவலகங்களுக்கு சென்று அலைகின்ற நிலைமை ஏற்படுகிறது. எனவே இனிமேலாவது புதன்கிழமைகளை பொதுமக்களை சந்திப்பதற்கு முழுமையாக ஒதுக்க வேண்டும். அன்று அனைத்து அரச திணைக்களங்களும் கூட்டுத்தாபனங்களும் அவற்றின் தலைவர்களும் இதர உத்தியோகஸ்தர்களும் பிரசன்னமாக இருந்து மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது கட்டாயம். அதேபோன்று குறித்த திணைக்களங்கள் வழங்குகின்ற சேவைகளை பொதுமக்கள் அறியக்கூடிய வகையில் விளம்பரப்படுத்த வேண்டும். இதை நாம் இப்போது இந்த காலதரிசனம் நிகழ்ச்சியினூடாக கூறும்போது பிரஸ்தாப அலுவலகத்தில் காட்சிப்படுத்துவதை மட்டும் நாம் இங்கு சொல்லவில்லை, பிரஸ்தாபிக்கவில்லை. மாறாக வழங்கப்படும் சேவைகள் பொது வெளியில் பகிரங்கப்படுத்தப்படல் வேண்டும். அதாவது மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவைகள் பொது வெளியில் பகிரங்கப்படுத்தப்படல் வேண்டும். குறிப்பாக உள்ளூராட்சி அமைப்புகளால் மேற்கொள்ளப்படுகின்ற கழிவகற்றல் முகாமைத்துவம் பற்றிய தகவல்கள் இன்னமும் பொதுமக்களுக்கு தெரியாமல் உள்ளது. உதாரணங்களுக்கு, வீடுகளில் சேர்கின்ற குப்பை கூளங்களை அகற்றுகின்ற பணியை யாழ்ப்பாண மாநகர சபை கிழமை நாட்கள் அடிப்படையில் ஒதுக்கி அந்த பணியை மேற்கொள்கின்றது. தவிர வீடுகளில் சேர்கின்ற கழிவுப் பொருட்களை சேகரித்து அதனை தரம் பிரித்து உரிய இடங்களுக்கு அனுப்புகின்ற பணியையும் யாழ் மாநகர சபை மேற்கொள்கிறது. இருந்தும் பொதுமக்கள் வீதிகளில் குப்பைகளை கொட்டுகின்றார்கள் எனில் அங்கு ஏதோ ஒரு சிக்கல் உண்டென்பது புரிதலுக்குரியது. ஆம், வீட்டு குப்பைகளை தரம் பிரித்து அவற்றை ஒப்படைப்பதற்கு யாழ்ப்பாணம் மாநகர சபை குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கியுள்ள போதிலும் அந்த தகவல் கணிசமான பொதுமக்களுக்கு தெரியவில்லை. இதன் காரணமாகவே பொதுமக்கள் தங்கள் வீட்டு கழிவுகளை மூட்டை கட்டி வீதிகளில் போட்டுவிட்டு செல்கின்றனர். எனவே குப்பைகளை சேகரிப்பதற்கான இடங்களை ஒதுக்குவது மட்டுமல்ல, அந்த தகவல் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படல் வேண்டும். அப்போதுதான் நோக்கம் நிறைவேறும். எனவே இது விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் அதீத கவனம் செலுத்துவது அவசியம், அவசியம், அவசியம். இதைத்தான் இன்றைய கால தரிசனமும் உரத்துச் சொல்கிறது தன்னுடைய நிகழ்ச்சியின் பார்வையின் ஊடாக. நல்லது, எமது அருமை நேய சொந்தங்களே, எமது யூடியூப் வலைத்தள உறவுகளே, இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சியும் ஒரு தெளிவான பார்வையோடு பொதுமக்களுக்கான நியாயபூர்வமான ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்தி தனது காலதரிசனம் நிகழ்ச்சியை தொடர்ந்தது. இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு காலதரிசனம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் நாம் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.